இரு பெரும் ஆளுமைகள். இந்த டிசம்பர் ஆறு அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள், டிசம்பர் இருபத்தி நான்கு தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள். இந்த இரு பெரும் ஆளுமைகளின் நினைவு நாளை ஒட்டியும் அவர்களை பற்றிய சில கருத்துக்களை நாம் இங்கே பரிமாறிக்கொள்ளப் போகின்றோம். ஐயா அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டார், அம்பேத்கர் அவர்கள் வடமாநிலத்தில் இருந்தாலும் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் இருவரின் எண்ண அலைகளும் ஓரளவுக்கு ஒரே மாதிரியாக இருந்தது. இருவரின் சமூக நோக்க சிந்தனையும் ஒரே மாதிரியாக இருந்தது. அந்த வகையிலே அதனால்தான் தந்தை பெரியாரையும் அம்பேத்கரையும் குறிப்பிடும் பொழுது வடநாட்டு பெரியார் என்றும் தென்னாட்டு அம்பேத்கர் என்றும் குறிப்பிடுவார்கள். ஏன் இந்த மாதிரி அவர்கள் இருவரை பற்றி குறிப்பிடுகின்றார்கள் என்றால், இவர்கள் இருவருமே சமூக நீதிக்காக போராடியவர்கள். சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றும் சமத்துவத்தை வென்றெடுக்க வேண்டும் என்றும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போராடியவர்கள். வைதீக மரபின் அத்தனை மூட பழக்க வழக்கங்களையும் வேரோடு அடித்து நொறுக்க வேண்டும் என்பதில் இருவருக்கும் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கு பொறுத்தவரையிலும் சரி அன்றைக்கும் சரி நம் நாட்டிலே நிலவும் அத்தனை ஜாதிய கொடுமைகளுக்கும் அத்தனை ஜாதிய வேறுபாடுகளுக்கும் அடித்தளமாக இருப்பது மதம். அந்த மதத்தை ஒழிக்காமல் எப்படி ஒரு சமத்துவம் கிடைக்கும் என்பதைத்தான் இருவருமே தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகின்றார்கள். இப்ப இவர்கள் ஜாதியை மட்டுமா எதிர்த்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை உருவாக்கிய வர்ணங்களை எதிர்க்கின்றார்கள், மனுவை எதிர்க்கின்றார்கள், சாத்திரங்களை எதிர்க்கின்றார்கள், பிராணங்களை எதிர்க்கின்றார்கள், மக்களின் மனதிலே குடிக்கொண்டு இருந்த அத்தனை மூட நம்பிக்கைகளையும் எதிர்க்கின்றார்கள். இவை மட்டும் அல்லாது மேலாண்மையையும் எதிர்க்கின்றார்கள், சுரண்டலையும் எதிர்க்கின்றார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் சமத்துவம் என்ப நிலைமை ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஜாதி தான் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. அப்ப இந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஜாதியை தாங்கி பிடிக்கும் மதத்தையும் அந்த மதத்தை தாங்கி பிடிக்கும் கடவுள்களையும் பிராணங்களையும் அனைத்தையுமே வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்கின்றார். அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல லாகூரில் ஜாட்பட் தோடக் மண்டல் அந்த இடத்துல ஒரு ஜாதி ஒழிப்பு மாநாடு நடக்கின்றது. அந்த மாநாட்டிலே சிறப்புரை ஆற்றுவதற்காக அம்பேத்கர் அவர்கள் அழைக்கப்படுகின்றார். ஐயா அவர்கள் அங்க பேசணும்னு சொல்லும் போது அப்ப அங்க இருந்த என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த மாதிரி பேச போகின்றீர்களோ அந்த உரையை எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்றாங்க. அம்பேத்கர் அவர்களும் அனுப்பி வைக்கின்றார். அதை அவங்க படிச்சு பார்த்துட்டு அந்த உரையிலே இருக்கும் ஜாதி சம்பந்தமான, இந்துத்துவம் சம்பந்தமான அத்தனை கருத்துக்களையும் வந்து நீக்கிவிட சொல்கின்றார்கள். அதை எடுத்துட்டு தான் நீங்க இந்த கூட்டத்துல பேசணும்னு சொல்லும் பொழுது அம்பேத்கர் அவர்கள் மறுத்து விடுகின்றார். இப்போ நடக்கிறது ஒரு ஜாதி மாநாடு. அந்த மாநாட்டுல, ஜாதி ஒழிப்பு மாநாட்டுல ஜாதியை பற்றியும் அந்த ஜாதியை தாங்கி நிற்கின்ற மதத்தை பற்றியும் பேசாமல் வேற எதை பற்றி பேச முடியும் என்ற எண்ணத்திலே அம்பேத்கர் அவர்கள் அங்கே பேசுவதை தவிர்க்கின்றார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் அவரை அவரை பொறுத்த வரைக்கும், ஆஹா, நம்மளை போலவே ஒரு சிந்தனை கொண்ட, நாம நம்மளுடைய எண்ணங்களை போல ஒத்த கருத்துள்ள இவர் வந்து இவருடைய சுயமரியாதையை நான் வியக்கின்றேன் என்ற வகையிலே ஐயா அவர்கள் என்ன பண்றாருன்னா, அம்பேத்கருடைய பேச்சை அப்படியே வர வைக்கிறார். அவர் என்ன வந்து பேச தயாராகி இருந்தாரோ அதை வந்து வர வைத்து அந்த கூட்டத்திலே அம்பேத்கர் அவர்கள் பேசியிருந்தார் கூட ஒரு ஐநூறு பேர் இல்லது ஆயிரம் பேரை அந்த செய்திகள் சென்றடைந்திருக்கும். ஆனா பெரியார் என்ன செய்யறாருன்னா, அதை புத்தகமாக வெளியிட்டு ஜாதியை ஒழிக்க வழி என்று ஒரு புத்தகமாக வெளியிட்டு அதை தன்னுடைய குடியரசு இதழிலும் பதிவிட்டு லட்சக்கணக்கானோர் கைகளில் சென்று சேரும்படி ஒரு ஏற்பாட்டை தந்தை பெரியார் அவர்கள் செய்கின்றார். அப்ப இதுதான் அவர்கள் இருவருக்கும் இடையேயான ஒரு ஒத்த கருத்தாக, ஒத்த சிந்தனையாக அமைகின்றது. நம்ம எல்லாருமே சொல்லுவோம், இந்தியாவை பொறுத்தவரையில் யார் தமிழர்கள், யார் திராவிடர்கள்? அப்போ தமிழர்கள் என்பவர்கள் அத்தனை பேருமே இந்தியாவை பொறுத்தவரையிலே மொத்தமாக இங்கே வாழும் மக்கள் அனைவருமே வந்து திராவிடர்கள். இங்க ஒரு குறிப்பிட்ட எல்லையிலே இந்த தென்னகத்தை பொறுத்தவரையில் அங்கே இருப்பவர்கள் மட்டுமே வந்து திராவிடர்கள் அல்ல, இந்தியாவில் வாழும் அத்தனை பேருமே திராவிடர்கள் என்ற கருத்தை வந்து ஐயா அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் முன்வைக்கின்றார். ஒரு ஆய்வு செய்து ஒரு ஒரு கட்டுரையை சமர்ப்பிப்பது போல தன்னுடைய வந்து அறிக்கையை அவர் வைக்கிறார். அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் இரண்டே பிரிவினர் தான் வாழ்றாங்க, அதுல ஒண்ணு வந்து ஆரியர்களும் இன்னொருவர் வந்து நாகர்கள் என்கின்றார். இந்த நாகர்கள் யாருன்னா அவர்கள் தான் திராவிடர்கள். இப்ப இந்த விஷயத்திலும் இருவரின் கருத்தும் ஒன்றாகவே இருக்கின்றது.
கடந்த பன்னிரெண்டாம் தேதி நம்ம எல்லோருக்குமே தெரியும், மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக வைக்கம் நூற்றாண்டு விழா கேரளத்தில் கொண்டாடப்பட்டது. இரு நாட்டு முதல்வர்களும் கலந்து கொண்டு அந்த நிகழ்வை வந்து ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக ஆஹ் நடத்தி காட்டினார்கள். அப்போ அந்த வைக்கம் போராட்டத்திற்கு தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கருவியாகவும் காரணமாகவும் அங்க போயிட்டு அதை ஒரு வெற்றிகரமான ஒரு விழாவாக ஒரு போராட்டத்தை வந்து நடத்தி காட்டார். தந்தை பெரியார் அங்க போவதற்கு முன்னாடி இருந்தே அங்க வந்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் தந்தை பெரியாரின் வருகைக்கு பின்னான அந்த போராட்டம் வேறு ஒரு கண்ணோட்டத்தில் இருந்தது. ரொம்ப ஆக்ரோஷத்தோடு கேட்கிறாரு, ஒரு நாய் வந்து அஹ் ரொம்ப சுதந்திரமாக இந்த தெருவில் உலாவிக் கொண்டிருக்கின்றது, பன்றிகள் உலாவிக் கொண்டிருக்கின்றது, அப்படி இருக்கும் பொழுது மனிதர்கள் இந்த தெருவிலே நடமாடக்கூடாதா என்று கேட்டு தன்னுடைய போராட்டத்தை அங்கே துவங்குகின்றார். கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு மேல் அங்கேயே தங்கியிருந்து அவர் அந்த போராட்டத்தை வெற்றிகரமான ஒரு போராட்டமாக நடத்தி காட்டுகின்றார். இதே போல ஒரு நிகழ்வு வந்து அம்பேத்கர் அவர்களும் தன்னுடைய மகாராஷ்டிரா மாநிலத்திலே நிகழ்த்தி காட்டுகின்றார். அங்கே இருக்கும் சௌதார் குளத்திலே தாழ்த்தப்பட்டவர்கள் நீர் எடுக்கக்கூடாது, நீர் அருந்தக்கூடாது அப்படின்ற ஒரு அஹ் நிலைமை இருக்கின்றது. அப்ப அம்பேத்கர் என்ன செய்யறாருன்னா, ஒட்டுமொத்த மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் அங்கே வர வைத்து அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துகின்றார். அப்ப அவர் சொன்ன ஒரு வரி என்ன தெரியுமா? இங்க வெறும் நீர் அருந்துவதற்காக மட்டுமே நான் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை, நாமும் மனிதர்களே அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்காக நாமும் இந்த தாழ்த்தப்பட்ட மனிதர்களும் மனிதர்களே என்ற ஒரு அடிப்படை சிந்தனையை இந்த உலகிற்கு புரிய வைக்க வேண்டும் வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு போராட்டத்தை இங்கே நடத்துகிறேன் என்று சொல்லி அப்படி அந்த போராட்டத்தையும் மிக வெற்றிகரமான ஒரு போராட்டமாக அங்கே நடத்தி முடிக்கின்றார். தேசாபிமானம் பற்றி வந்து ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது ஆஹ் நம்முடைய தேசாபிமானம் என்ற சொல்லே வந்து ஒரு போலி தோற்றமாகும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம் நாட்டை பொறுத்தவரையில் மக்கள் பல்வேறு ஜாதிகளாக இருக்காங்க. நான் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஜாதியை மட்டுமே உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய மனதளவிலும் மனதளவில் கூட நாம் ஒரு தேசமாக நம்ம மக்கள் எல்லோரும் ஒரே மாதிரியானவர்கள், இவர்கள் நம்முடைய உறவுகள் அப்படின்ற சிந்தனையிலே இல்லாத போது நாம் எப்படி ஒரு தேசமாக முடியும் என்று அம்பேத்கர் கேட்கின்றார்.
தந்தை பெரியார் அவர்கள் இந்த தேசாபிமானத்தை பற்றி சொல்லும் பொழுது ஐயா என்ன சொல்றாருன்னா, தேசாபிமானம் என்ற ஒரு வார்த்தையே ஒரு நாணயமற்ற சூழ்ச்சி என்கின்றார். அவரும் அதே தான் சொல்கின்றார். ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வாழ்கின்றோம், ஆனா ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் ஒடுக்கப்பட்டவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் இழி மக்களாகவும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாட்டிலே இங்கே தேசாபிமானம் என்பது இருக்கிறது என்பதை எப்படி நாம் சொல்ல முடியும்? இன்றைய தேசாபிமானம் என்பது மனிதனுடைய சுயமரியாதையையும் முற்போக்கையும் தடுப்பதாகவே அமைந்து இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அப்ப தேசாபிமானத்தை பொறுத்தவரையில் இருவரும் தலைவர்களும் ஒரே சிந்தனையாகத்தான் இருக்கின்றார்கள். இப்ப ஜாதி ஒழிப்பு இது வந்து பத்தி பேசுறாங்க. ஜாதியை எப்படி ஒழிக்க முடியும்? கொசு எங்கே உற்பத்தி ஆகிறதோ அங்கே சென்றுதான் கொசுவை வந்து ஒழிக்க முடியும். அதே போல ஜாதி எங்கே உற்பத்தி ஆகிறதோ அங்கே சென்றுதான் ஜாதியை ஒழிக்க வேண்டும் சொல்றாங்க. இப்ப ஜாதி எங்கே உற்பத்தி ஆகின்றது? அது வந்து ஜாதிக்கு ஆதாரம் கடவுள், அதற்கு ஆதாரம் பிராணம். இப்ப இதை இந்த ஜாதியையும் பிராணத்தையும் யாரெல்லாம் பாதுகாக்கிறாங்கன்னா மிகப்பெரிய பாதுகாவலர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் அத்தனை பேரையும் களையாமல் ஜாதியை ஒழிக்க முடியாது அப்படின்னு வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை சொல்றாரு. அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, சமபந்தி உண்பதின் மூலமோ இல்ல கலப்பு திருமணம் செய்வதன் மூலமாக மட்டுமே ஜாதியை ஒழித்து விட முடியாது. நம்ம எல்லாருமே பேசுவாங்க, ஜாதியை ஒழிக்கணும்னா சமபந்தி உணவு உண்டு விட்டால் ஜாதி ஒழிந்து விடும், கலப்பு திருமணம் செய்து கொண்டால் ஜாதி ஒழிஞ்சு விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது ரெண்டுமே எனக்கு ஏற்புடையதல்ல, இதனாலெல்லாம் ஜாதி ஒழிஞ்சிடாது. அப்ப வேற எப்படி வந்து ஜாதி ஒழியும் அப்படின்னா, இங்கே நாம் இந்து மதத்தில் இருந்து கொண்டு நாம் அத்தனை விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் நாம் கடைபிடித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஒரு இனிப்பை வந்து நம்ம வந்து கசப்பை வந்து இனிப்பாக கூட மாத்திடலாம், ஆனா விஷத்தை வந்து அமிர்தமாக்க முடியாது. ஜாதியை அந்த ஜாதிய பிரிவினைகளுக்குள்ளே இருந்து கொண்டு ஜாதியை ஒழிப்பது என்பது விஷத்தை அமிர்தமாக்குவது போன்றது. அதனால இந்த ஜாதிக்குள்ளவே இருந்துகிட்டு இந்த ஜாதியை ஒழிப்பேன் என்று சொல்லுவது ஆஹ் நிச்சயமாக முடியாது. அதனால மதமாற்றம் ஒன்றுமே ஒன்று மட்டுமே இந்த ஜாதியை ஒழிப்பதற்கான ஒரே வழி என்று அம்பேத்கர் அவர்கள் கூறுகின்றார். இதன் தொடர்ச்சியாகவே அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்துவா பிறந்துட்டேன், நான் இந்துவாக அதுவும் இந்த தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்து விட்டேன் என்றால் அது என்னுடைய குற்றம் அல்ல, ஆனா நான் பிறந்துட்டேன், அது தவிர்க்க முடியாதது. ஆனால் இனிவரும் என்னுடைய வாழ்க்கை இதே இந்து சமூகத்தில் தான் இருந்தாக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எனவே நான் இந்த மதத்தை விட்டு வெளியேறுகிறேன் சொல்றார்.
அப்ப இந்த கருத்துக்கு ஐயா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, தந்தை பெரியார் அவர்கள் இதை முழுமையாக ஆதரிக்கின்றார். ஆனா தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கும் ஐயா அவர்கள் கூடுதலாக ஒன்றை சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, எனக்கு இதுல வந்து நீங்க வந்து சொல்ற அம்பேத்கர் அவர்கள் சொல்லும் கருத்தில் முழுமையான உடன்பாடு இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அவர் மேலும் பேசுகின்றார். இந்த ஜாதியை வந்து விட்டு போவது என்பது வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கும் அத்தனை பேரையும் மதமாற்றம் செய்து இந்த ஜாதியை விட்டு வெளியே அனுப்பிய பிறகு இறுதியாக நீங்கள் செல்லுங்கள், இதுதான் மிக சரியாக இருக்கும் என்று தந்தை பெரியார் அவர்கள் அம்பேத்கருக்கு வலியுறுத்துகின்றார். அந்த அளவிலே இரு இருவருடைய சிந்தனைகள், அதாவது ஐயா என்ன நினைக்கிறார்னா, எனக்கு இந்த ஜாதியை பொறுத்தவரையிலும் நான் வந்து உயர்வு அடைய முடியாது, இந்த கீழ்நிலையை என்னால அனுபவிக்க முடியல, நான் வெளியே போறேன் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லும் பொழுது, நீங்கள் தாராளமாக செல்லுங்கள், நீங்கள் செல்லும் பொழுது உங்கள் உடன் நிறைய பேரை அழைச்சிட்டு போங்க, எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டு இறுதியாக நீங்கள் போங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு ஆலோசனையும் வந்து ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்றார். சைமன் கமிஷனை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சைமன் கமிஷன் வந்து ஆஹ் கொண்ட சைமன் கமிஷன் குழு வந்து இந்தியாவுக்கு வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல. அப்போ பலமான ஒரு எதிர்ப்பு கிளம்புகின்றது. அது வந்த காலகட்டம் எப்படின்னா, இங்கே வந்து இரட்டை ஆட்சி முறை நடக்கின்றது. ஆங்கிலேயர்கள் வந்து சட்டம், நீதி, உள்துறை இந்த பகுதிகளை எல்லாம் ஆங்கிலேயர் கையில் இருக்கும். மீதி உள்நாட்டு நிர்வாகங்கள், விவசாயம், தொழில் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்தியர்கள் கையில இருந்தது. இப்படி ஒரு ஆட்சி முறை நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்த ஆட்சி முறை சரியாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக அந்த குழு வருது. அப்படி வரும் பொழுது ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் உட்பட அனைத்து பேருமே வந்து அந்த சைமன் கமிஷனை எதிர்க்கிறாங்க. அதற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் இரண்டே பேர் தான். ஒன்று அண்ணல் அம்பேத்கர், இன்னொருவர் தந்தை பெரியார். இப்ப இருவரும் இவங்க எத்தனை பேரை எதிர்க்கும் போது இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஏன் இதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்ற ஒரு சிந்தனையோட பார்க்கும் பொழுது தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் என்ன சொல்றாங்கன்னா, சைமன் குழுவை எதிர்ப்பது பார்ப்பன அரசியலின் தந்திரம் என்கிறார் தந்தை பெரியார் அவர். இப்ப பார்ப்பனர்கள் தங்களுடைய ஆஹ் சூழ்ச்சி, அவர்கள் செய்யும் சூழ்ச்சி தான் சைமன் குழுவை வர வேணாம்னு சொல்றது. இன்னும் தங்கள் ஆதிக்கத்தின் கீழே இந்த வர்ண தர்மத்தை வந்து நிலைநாட்டுவதற்காகவே வேற எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் அவங்க ஏற்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என்பதை வந்து தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகின்றார். பெண் கல்வி, பெண் விடுதலை, தலித் மக்கள் உரிமை இவற்றுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவாக சைமன் குழு இருக்கும் என்று தான் நம்புவதாக அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றார். இப்படி இந்த விஷயத்திலையும் மற்றவர்கள் எல்லாம் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் ஐயாவும் ஆஹ் தந்தை பெரியார் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் ஒரே மாதிரியான ஒரு நிலைப்பாடைத்தான் கொண்டிருக்கின்றார்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மனு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு. மனு தர்மத்தை பொறுத்தவரையிலே பெண்களுக்கு எந்த விதமான மரியாதையுமே கிடையாது. மக்க பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தக்கூடியதாக இந்த மனு தர்மம் இருக்கின்றது. அப்போ இப்படிப்பட்ட மனு தர்மத்தை என்ன செய்யலாம் அப்படின்னும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே திருப்பூரிலே ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்கின்றது. அப்பொழுது தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரசிலேயே இருக்கின்றார். அந்த மாநாட்டிலேயே தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த மனு தர்மத்தை கொளுத்த வேண்டும். அதை தொடர்ந்து நிறைய கூட்டங்கள்ல ஐயா வந்து என்ன சொல்றாருன்னா, பெண்களை இழிவுபடுத்தும், வர்ணாசிரம தர்மத்தை வந்து தூக்கி பிடிக்கும் இந்த மனு தர்மத்தை கொளுத்தியே ஆக வேண்டும் என்று பல்வேறு கூட்டங்களில் வந்து ஐயா பேசுறாரு. இதன் தொடர்ச்சியாக என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலைல எங்களுடைய இந்த குடியேற்றத்தில் ஒரு சுயமரியாதை மாநாடு ஒன்று நடக்கின்றது. அந்த மாநாட்டிலே தோழர்கள் அனைவரும் என்ன செய்யறாங்கன்னா இந்த ஆஹ் மனு தர்மத்தை எரிக்கின்றார்கள். அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே வேலூர் வேலூர்ல காட்பாடியில ஆதி திராவிடர் மாநாடு ஒண்ணு நடக்குது. அந்த மாநாட்டில ஐயா எம் சி ராஜா அவர்கள் வந்து இந்த மனு தர்மத்தை கொடுக்கிறார். அப்ப இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே எங்கள் வேலூர் மாவட்டத்திலேயே வந்து நடத்தி இருக்கிறாங்க. இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு எங்கள் மாவட்டத்தில் நடந்திருக்கிறது என்பதும் மிக ஒரு பெருமையான விஷயமாக இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதை தொடர்ந்து நம்ம வந்து பல்வேறு இன்றைய காலம் பட்ட வரைக்கும் கூட நம்ம வந்து மனு தர்மத்தை எரிச்சு கொண்டுதான் இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே டிசம்பர் இருபத்தி அஞ்சு மகாராஷ்டிர மாநிலம் அதே அந்த மகத் நகரிலேயே அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய சமூகம் சார்ந்த அத்தனை மக்களையும் வர வச்சு இந்த மனுவானது நம்மளை வந்து இந்த இந்த மனுவின் பிரகாரம் தான் நாம எல்லாரும் வந்து இன்னும் இழிநிலையிலேயே இருக்கிறோம். அப்ப தொடர்ந்து நம்மளை வந்து இழிநிலையை வச்சிருக்கோம், இந்த மனுவை வந்து நம்ம எரித்தே ஆக வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலேயே அங்கே மனுவானது எரிக்கப்படுகின்றது. இப்ப இந்த ஆஹ் பெண்களை இழிவு செய்யும் ஆஹ் வர்ணாசிரம தர்மத்தை தூக்கி பிடிக்கும் அந்த மனுவை ஆஹ் எரிப்பதிலேயும் இருவரும் தலைவர்களும் இருவரும் இரண்டு புரட்சியாளர்களும் ஒத்த சிந்தனையோடவும் அதற்கான ஒரு செயலை வந்து முன்னெடுத்தவர்களாகவும் தான் இருக்கின்றார்கள்.
தந்தை பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் நாம் புரட்சியாளர்களாக ஏற்றுக்கொள்வது மட்டும் அல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில இந்த புரட்சியாளர்களை நாம் பின்பற்றுகிறோம் என்றால் இனி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய போறோம், இந்த ஜாதியற்ற சமுதாயம் உருவாக நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அவர்கள் நம்மளுக்கு ஒரே ஒரு பாதையை வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த ஜாதியை தாங்கி பிடிக்கும் மதத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். அந்த மதத்தை தாங்கி பிடிக்கும் கடவுளை நம்மிடம் இருந்து தூர வைத்து நாம வந்து இந்த களத்துல வந்து இறங்கணும்.